இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு தகன பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் கொண்டு வாருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த உபகாரங்களை எண்ணி, கர்த்தர் நம்மை நடத்தி வந்த பாதையை எண்ணி, நெருக்கத்திலே கர்த்தர் நம்மை மீட்டு கொண்ட அந்த அன்பை எண்ணி, நான் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது, உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். ஆண்டவருக்கு நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பலிகளை நாம் கொண்டு வர வேண்டும், செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எருசலேம் அலங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுகையில் துதியினாலும் பாடலினாலும் கைத்தாளம் தம்புரு சுரமண்டலம் முதலியான கீத சத்தத்தாலும் கீத வாக்கிய வாக்கியங்களினாலும் பிரதிஷ்டையை மகிழ்ச்சியோட கொண்டாடினார்கள் என்று நாம் வேதத்திலே இன்னும் ஆழமாய் வாசிக்க முடியும். நாமும் கூட வருடந்தோறும் ஆலய பிரதிஷ்டை பண்டிகை, அதை முன்னிட்டு அசன பண்டிகை என்று சொல்லி வெகு சிறப்பாய் கொண்டாடுகிற அந்த அனுபவத்திலே நான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த மேன்மைக்காக, நம்முடைய வாழ்க்கையிலே செய்த உபகாரங்களுக்காக நன்றி பலிகளோடு கூட தேவனுடைய ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபதாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, வெறும் கையோடே என் சந்நிதியில் ஒருவனும் வரக்கூடாது என்ற வசனத்தை நாம் வாசிக்கிறோம். எனவே இந்த எருசலேம் அலங்கத்தை பிரதிஷ்டை பண்ணின அந்த நாளிலே மிகுதியான பலிகளை செலுத்தி தேவன் தங்களுக்கு மகா சந்தோஷம் உண்டாக்கினதால் மகிழ்ச்சியாயிருந்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் கூட களி கூர்ந்தார்கள். எருசலேமின் களிப்பு தூரத்திலே கேட்கப்பட்டது. அன்றைய தினம் பொக்கிஷங்களையும் படையல்களை படைப்புகளையும் முதல் கனிகளையும் தசம பாகங்களையும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வந்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ஆசரிக்கின்ற பண்டிகை ஆராதனைகளிலே ஒருவேளை நமக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பண்டிகை தான் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அவ்வண்ணமான ஆராதனைகளிலே நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வர வேண்டும், நன்றி பலிகளை செலுத்த வேண்டும். தேவாலயத்திற்கு வரும்போது நான் வெறுங்கையோடு கூட வரக்கூடாது. கர்த்தர் எனக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ அதை நான் கர்த்தருடைய சமூகத்திற்கு நன்றி காணிக்கையாக, நன்றி பலியாக செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய பண்டிகையை எவ்வண்ணமாய் ஆசரிக்கிறோம்? நம்மையே அர்ப்பணித்து உதடுகளின் காளைகளை செலுத்தி ஸ்தோத்திர பலிகளை இட்டு நாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்ற பொழுது அவர் நம் மத்தியிலே வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆலயத்தின் நன்மையினாலே நிரப்புகிறார், ஆலயத்தின் சம்பூரணத்தினாலே நிரப்புகிறார். எனவே கர்த்தருடைய ஆலயத்திற்கு நீங்கள் ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வாருங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.